ஏக்கா வேகமா அடிக்கக்கா, வீட்டுக்கு சீக்கிரம் தண்ணி எட்டு வர சொன்னாவே எங்க அம்மா.
ஏ பிள்ளைலா, நான் என்ன விளையாடிக்கிட்டா இருக்கேன்? எவ்வளோ வேகமாக அடித்தாலும் அவ்வளவுதான் தண்ணி வருது. நீ வேணா அடிச்சு தரியா?
உங்க குடத்துக்கு நான் அடிச்சு கொடுத்தா என் குடத்துக்கு யார் அடிப்பா?
தெரியுதுல பிள்ளைலா, அப்ப கொஞ்ச நேரம் சத்தம் கட்டமா இருங்க.
இந்த அம்மா வேற தினமும் காலையிலே எழுப்பி தண்ணி பிடிச்சிட்டு வா தண்ணி பிடிச்சிட்டு வான்னு அனுப்பி விட்டுறது. இங்க வந்தா பைப்பில் தண்ணியும் வர மாட்டேங்குது.
வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்லாம எல்லா தண்ணியும் குடிச்சு விட்டான் அந்த ஆளு. தண்ணி பிடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம். அந்த ஆளுக்கு எங்க தெரிய போகுது? நேரமாவே வந்தாச்சு, சீக்கிரமா ஒரு குடம் தண்ணி அடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடணும். அப்புறம் இவ்வளவு எல்லாம் எந்திரிச்சு வந்துட்டாலும்னா ஒரு சொட்டு தண்ணி பிடிக்க முடியாது. என்ன காலையில இவ்வளவு பேர் வந்து நிக்காளுவ? ஐயோ, எப்படி தண்ணி பிடிக்கிறது? இவ்வளவு எல்லாம் எந்திரிச்சிருக்க மாட்டாளுன்னு நினைச்சேன். இவ்வளவு நமக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்து நிக்காளுவல. ஐயோ, இந்த ஆளு வேற எந்திரிச்ச உடனே காப்பி கேட்பானே, இப்ப என்ன பண்றது? ஏ பிள்ளைகளா, நீங்களா எப்பத்துல இருந்து நிக்கிய? ஏ சாரதா, நாங்களும் அப்பமே வந்துட்டோம், நீ இப்பதான் எந்திரிச்சு வரியா?
அத்தை, எங்க அம்மா என்ன நாலு மணிக்கே எழுப்பி விட்டாவ அத்தை.
சொல்றியே, நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டீங்களா?
ஆமா அத்தை, எங்க அம்மா என்ன நாலு மணிக்கே அனுப்பி விட்டாவ. நான் வர்றதுக்கு முன்னாடியே இங்க ஆறு பேர் இருந்தாங்க, இப்பந்தான் போறாவ.
ஆறு பேர் இருந்தாங்களா? இவ்வளோலாம் தூங்குற அளவுலாம் இல்லையா? அப்போ இவ்வளோ வீட்டு வாசல்ல இருக்கிற சேவலெல்லாம் மூணு மணிக்கே கூவிடுது போல இருக்கு. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற சேவல் அஞ்சரைக்கு தான் கூவுது. இருக்கட்டும், நாளைக்கு அந்த சேவலை பிடிச்சி அடுப்புக்குள்ள போட்டுறணும். சரி பிள்ளைகளா, வீட்டுல மாமாவுக்கு காப்பி போடணும், நான் ஒரு குடம் தண்ணி அடிச்சுட்டு போட்டுமா? இப்ப என்ன கேட்டுப்புட்ட இப்படி பாக்கிய?
அத்தை, நாங்க காலையில இருந்து நிக்கோம். நானே எங்க அம்மா நாலு மணிக்கு எழுப்பிட்டு என் தூக்கத்தை கெடுத்து விட்டாவளன்னு சொல்லி வருத்தமா இருக்கேன். நீங்க வேற அங்கிட்டு போங்க.
ஏண்டி, நீங்க பிடிச்சிட்டு போய் என்ன பண்ணுவீங்க? மொத்தம் தெளிப்பிய, அப்புறம் கொட்டை குழிக்கு தண்ணி ஊத்துவீங்க, அவ்வளவுதானே? நான் என் புருஷனுக்கு காப்பி போடணும் முடி.
அதுக்காக வந்த உடனே பிடிச்சிட்டு போயிருவீங்களா? கொஞ்சம் பொறுத்துருங்க. நாங்கெல்லாம் காலையில நாலு மணிலேருந்து நிற்கோம், இப்ப வந்து விட்டு தண்ணி பிடிச்சிட்டு போறோம். அவ்வளோ தண்ணி.
இம்பட்டு காண்டு இருந்து புட்டு என்ன வாய் பேசுறாளுவ? ம், வச்சுக்கிறேன்டி.
நீங்க என்ன வச்சாலும் எங்களுக்கு வேண்டாம்.
கூட கூட பேசிட்டாலே இதுங்க பஜாரி பத்தது.
தேவையில்லாம பேசாதீங்க அத்தை. வந்தீங்கன்னா லைன்ல இருந்து பிடிச்சிட்டு போங்க.
கூட கூட பேசுறாளோ பாரு. என்ன சொல்ல, பெத்ததுங்க சரியில்லை. என்னத்த சொல்ல, இருக்கட்டும் வச்சுக்கிறேன். இந்த சாரதா யாருன்னு காட்டுறேன்.
ஆ காட்டுங்க காட்டுங்க.
கபடி, நான் உன்கிட்டலாம் பேசல.
நானும் உங்ககிட்ட பேசல.
என்ன கொழுப்பு, இருடி உங்க அம்மா கறி வரட்டும், அவகிட்ட வச்சுக்கிறேன்.
ஆ எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்காவ, வேணா போங்க.
அவளை மிதிச்சா சரியா வந்துடும். என்ன நம்ம பக்கம் திரும்புறா? அவளு மேல இருக்கிற ஆத்திரத்தை நம்ம மேல காட்ட பாக்கா, விடக்கூடாது. ஏவல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க காலையில இருந்து? நானும் வந்ததுல இருந்து நீ ஒருத்தி தான் அடிச்சுக்கிட்டு இருக்க. குடம் நிறையதா இல்லையா? நானும் அப்பமே வச்சு அடிச்சுட்டே தாண்டி இருக்கேன். தண்ணி கொஞ்சமா தான் வருது. என்ன அடிக்கிற நீ? நல்லா புருஷனை அடிக்கிற மாதிரி வேகமா அடி, சட்டுன்னு நிறைஞ்சிரும். புருஷனை அடிக்கிற மாதிரியா? ஆமாடி, எப்பமா நம்ம ஊர் அடிப்பம்பு நமக்கு புருஷன் மாதிரி. காலையில வந்து அடி அடின்னு அடிச்சாதான் அன்னைக்கு நாளே நிம்மதியா இருக்கும். நான் எப்ப வந்தாலும் என் புருஷனை தான் நினைச்சிட்டு அடிப்பேன். அப்பந்தான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும். நான் என் புருஷனையே அடிச்சது கிடையாது, அப்புறம் எப்படி புருஷனை நினைச்சிட்டு அடிக்க? என்னதான் புருஷனை அடிச்சதே கிடையாதா? என்னடி குடும்ப பொம்பளை நீ? நீ எல்லாம் எப்படி குடும்பத்தை நடத்துவ? என்ன பார்த்து கத்துக்க. நான்லாம் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே என் புருஷனை போட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்ன வரைக்கும் வெளுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ அடிப்ப, உன் புருஷன் தாங்குவான். நான் அடிச்சேன்னா என் புருஷன் ஒரே நாள்ல போயிடுவான். அப்ப எனக்கு கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துறது யாரு? வள்ளி, என்ன வீடு வரைக்கும் சத்தம் கேட்க? அடடே வள்ளி, நீயா? நீ எந்திரிக்க நேரமாயிடுச்சா? நான் நேரமாவே எந்திரிச்சிட்டேன். வீட்டுல சின்ன ஜோலி கிடந்துச்சு, முடிச்சிட்டு வர இவ்வளவு நேரம் ஆயிட்டு. ஆமா, நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க? அதை ஏன் கேட்க வள்ளி, வீட்டுல காப்பி போட ஒரு சொட்டு தண்ணி இல்ல. சரி ஒரு குடம் தண்ணி அடிச்சிட்டு போறேன்னா விட மாட்டேங்க அளவு. ஏண்டி வீட்டுல தண்ணி இல்லைன்னா நேத்து சாயங்காலமே வந்து பிடிச்சிட்டு போக வேண்டியதானே? நேத்து சாயங்காலம்லாம் முக்கா கூட தண்ணி இருந்துச்சுடி. எல்லாம் அந்த ஆள் பண்ற வேலை. ஏண்டி அந்த அண்ணன் கூட தண்ணி தூர ஊத்திட்டாரா? தூரெல்லாம் ஒன்னும் ஊத்தல, இருந்த தண்ணி அந்த ஆளே குடிச்சிட்டான். ஏண்டி உனக்கு நான் மூளை குழம்பி போச்சா? அவங்க எல்லாம் வேலைக்கு போறவங்க, எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ வேற, அந்த ஆள் ஒரு தட்டு சோத்துக்கு மூணு சொம்பு தண்ணி குடிக்கான். இவனுக்கு தண்ணி சுமந்து சுமந்து இடுப்பெல்லாம் போச்சு. அதுக்காக அப்பெல்லாம் சொல்லக்கூடாது சாரதா. என்னத்த போ. சரி, அண்ணன் எந்திரிச்சிருச்சா இல்லையா? நான் வரும்போது தூங்கிட்டு தான் இருந்தாரு, இப்ப எந்திரிச்சிருப்பாருன்னு நினைக்கேன். சரி வள்ளி, நான் வாரேன். ஏய் சாரதா, நான் வாரேன். என்ன மஞ்சு, தண்ணி பிடிச்சிட்டியா? ஆமாண்டி, இவ்வளவு நேரம் ஆயிருச்சு. ஆமா வள்ளி, சரி நான் வாரேன். ஆ சரி சரி. எப்பா ஒரு வழியா பிடிச்சிட்டு கிளம்பிட்டா. இனி நம்ம பிடிச்சிட வேண்டியதான். இரு சாரதா, இந்த ரெண்டு பிள்ளைகள் பிடிச்சிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் பிடிப்போம். ஏதோ பிள்ளைகளா இதுகளா? இதெல்லாம் ராங்கி காரிவ.
ஏய் போதண்டி, காலையில ஏன் அந்த பிள்ளைல கடிச்சு கொட்டுற?
உனக்கு தெரியாது வள்ளி, காலையில என்ன பேச்சு பேசினாலோ தெரியுமா?
ஏய் சாரதா, ஏய் காலையில அந்த பிள்ளைல கடிச்சு கொட்டாத. அதெல்லாம் படிக்கிற பிள்ளைகள. காலையில தண்ணி எடுத்து கொடுத்துட்டு குளிச்சுட்டு பள்ளிக்கூடம் கிளம்ப மாட்டாமா?
நான் அதெல்லாம் தப்பு சொல்லல வள்ளி. என் புருஷனுக்கு காப்பி பண்ணோம், ஒரே ஒரு குடம் தண்ணி அடிச்சிட்டு போறேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த பேச்சு பேசுது அந்த புள்ள.
எல்லாருக்கும் வீட்டுல ஒரு சோழி இருக்கும், அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத.
என்ன சோழியோ போ. என் புருஷன் இந்த சொன்னா காப்பி காப்பின்னு சொல்லி என்ன உயிரெடுப்பான். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல.
என்ன சாரதா, அண்ணனுக்கு காப்பி போட்டு கொடுக்கலையா?
எங்க நான் தான் சொன்னேன்ல, வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்ல.
ஏண்டி அப்ப என்கிட்ட வந்திருந்தாச்சுன்னா காலையில ஒரு அரை குடம் தண்ணி தந்திருப்பேன்ல.
எங்க அடி பம்பு பக்கத்துல இருக்கு, உன் வீடு தூரமா இருக்கு. நான் அவ்வளவு தூரம் நடந்து வர்றதுக்கு இங்க வந்து பிடிச்சிட்டு போயிடலான்னு வந்தேன். இங்க பார்த்தா இவ்வளவு பேர் நிக்காவ.
என்ன சாரதா, போய் பாரு, அண்ணன் காப்பி காப்பின்னு கத்திக்கிட்டு இருக்க போது.
கத்தட்டும், அந்த ஆளுக்கு வேற என்ன வேலை? நம்ம இங்க படுற பாடு அந்த ஆளுக்கு தெரியவா போகுது? ஒரு குடம் தண்ணிக்கு ஊர்ல உள்ளோடலாம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கு.
உன்னை காணும்னு சொல்லி அண்ணன் ஊரெல்லாம் தேடிட்டு இருக்க போது பாரு.
ஆனா ஆமா வள்ளி, சரி கொஞ்சம் குடத்தை பாத்துக்கிறியா? நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா.
இந்தா உடனே போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஐயோ, கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னமும் ஊர் வம்ப இழுத்துட்டு தான் அலையறா.
இந்த ஆள் வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. காலையில எந்திரிச்சு காப்பியை பார்த்துருப்பான், இல்லைன்னு ஊரை கூட்டியிருப்பானே. சரி போய் பார்ப்போம். இவ்வளவு நம்மள தண்ணி பிடிக்க விட மாட்டேங்க அளவ. என்ன பண்றது? நாளைக்கெல்லாம் ராத்திரியே குடத்தை வச்சுட்டு போயிடணும். அப்படி வச்சாலும் எவனா கலாணி போய் கலான்ட்டு போயிடுறான். என்ன பண்றது? சரி போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏக்கா வள்ளியக்கா, இந்த ஒரு குடம் தான், இதுக்கப்புறம் நீங்கள் அடிச்சுக்கங்க.
ஆ சரி பிள்ளை.
ஏக்கா சாரதாக்காவோட குடம் ஏழாவது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஏக்கா வள்ளியக்கா, ஏன் சாரதாக்கா அப்படி இருக்காத?
அவ அப்படியே இருந்து பழகிட்டா.
எனக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் இருக்குக்கா, இல்லைன்னா நான் கொடுத்துருப்பேன். எங்கள் அம்மா என்ன காலையிலே எழுப்பி விட்டாவ, இங்கே வந்து தண்ணி பிடிக்க வந்தா ஒரே லைனில் நிற்காவ. நான் என்ன பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ சட்டு புட்டுன்னு அடிச்சுட்டு பள்ளிக்கூடம் கிளம்பு.
ஆ சரிக்கா.
எப்பந்தான் மாற போறாளோ அந்த சாரதா.